அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome to Fiya creations. So இன்றைக்கி நம்ம ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம், சரிங்களா? ஸ்வீட் கார்ன் வச்சு நீங்கள் சூப் குடிச்சிருப்பீங்க, ஆனால் வடை சாப்பிட்ருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ நான் பாயில் பண்ண ஒரு ஸ்வீட் கார்ன் வந்துட்டு பாதி அளவு எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்துட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு ஒன்று இல்லாட்டி ரெண்டு வெங்காயம் மட்டும் போதும், சரிங்களா? மிளகா வத்தல் தூள் வந்துட்டு எங்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மிளகா வத்தல் இருக்குல்ல, அது ரெண்டு மூணு போட்டு இதை கிரைண்ட் பண்ணும்போது அரை அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கடலை பருப்பை தண்ணி இல்லாமல் வடித்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். ஸ்வீட் கார்னை வந்துட்டு உதிரி உதிரியாக உரிச்சு வச்சுக்கணும், ஓகேங்களா?
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்.
பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்வீட் கார்னை வந்துட்டு உதிரி உதிரியாக வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. மிக்சி ஜாரில் வந்துட்டு இந்த கடலை பருப்பை வந்துட்டு அரைச்சி வச்சாச்சு. ரெண்டையுமே ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணணும், சரிங்களா? தண்ணி வந்துட்டு லைட்டாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய எண்ணெய் குடிக்கும். ஸோ அதனால தான் நம்ம தண்ணி இல்லாமல் வந்துட்டு அரைச்சிருக்கோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு கொஞ்சோண்டு உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் இருக்குல்ல, ஒரே ஒரு ஆனியன் மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை ஃபுல்லாக சேர்த்துக்கணும். அந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் வந்துட்டு ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு சீக்கிரம் வந்துட்டு எண்ணெய் காயாது இல்லையா, அதனால், சரிங்களா? ஸோ இப்போ சில்லி ஃப்ளேக்ஸும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பும் லைட்டாக அந்த சில்லி ஃப்ளேக்ஸும், ஓகேங்களா? ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நம்ம தட்டி வந்துட்டு வடையாக பொரிக்க வேண்டியது தான். இது வந்துட்டு தண்ணி மாதிரி உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கலவை நீங்கள் கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்துட்டு குட்டி குட்டி வடையாக இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சைஸ் பால் எடுத்துருக்கேன். குட்டி குட்டி வடையாக போட்டு எடுத்துக்கலாம். பெரிய சைஸ் வடை வந்துட்டு இதில் போட்டால் நல்லா இருக்காது, அதனால தான் நம்ம குட்டி குட்டி வடையாக போட்டு எடுக்க போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்துட்டு நமக்கு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம், சரிங்களா? ஒவ்வொன்றா எடுத்து வந்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு நமக்கு. ரொம்ப வந்துட்டு கருக விடக்கூடாது. ஒவ்வொன்றா எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அழகான டெக்ஸ்சரோடு நமக்கு வந்திருக்கு.
இது வந்துட்டு கம்மியான எண்ணெயிலே நம்ம பொரிக்கலாம். நிறைய எண்ணெய் முங்குற அளவுக்கு ஊற்றி பொரிக்கணும் அப்படின்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஏன்னா வந்துட்டு கம்மியான எண்ணெயிலே வந்துட்டு இது நல்லா வந்துட்டு குக் ஆகுது பார்த்தீங்களா. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு ஸ்லோ குக் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். நல்லா ப்ரௌன் கலரில் ப்ரௌனிஷாக கோல்டன் ப்ரௌனில் வந்துருக்கு. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து நம்ம சொல்லலாம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஸ்வீட் கார்ன் போட்டனால லைட்டாக வந்துட்டு முழுசாக வந்துட்டு அதில் போயிருச்சு. அதனால நமக்கு பாப்கார்ன் மாதிரி தெரிக்குது, ஓகேங்களா? ஸோ இதை எடுத்துக்கலாம், எடுத்து பவுலில் போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்துட்டு ரெடியாக இருக்குது, அதையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்வீட் கார்ன் வடை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா சூடாக இருக்குது, க்ரன்ச்சினஸ் செம்மையாக இருக்கும். அந்த ஸ்வீட் கார்னோட ஃப்ளேவர் வந்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த வடையிலையும் தெரியுது. நல்லா நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வந்துட்டு வீடியோவில் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ஸ்வீட் கார்னை வந்துட்டு அரைச்சி போய் பேஸ்ட் பண்ணி போட்டிருந்தாங்க. அது வந்துட்டு நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. முழுசாக போட்டால் தான் அந்த க்ரன்ச்சினஸ் கிடைக்கும் பார்த்தீங்களா. செம்ம ஃப்ளேவர், செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy tasting.